தமிழக மக்களையே வென்றெடுக்க முடியாத Vijay பாண்டிச்சேரி மக்களை வென்றெடுப்பேன் என்பது கூரை ஏறி கோழி பிடிக்காதவர் வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவேன் என்பதை போல அவர் தேர்தலில் இருக்கட்டும், முதலில் சில சில இடங்களில் வெற்றி பெறட்டும், அதன் பிறகு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கட்டும், அதன் பிறகு பாண்டிச்சேரி போகட்டும். ஆசைக்கு அளவில்லை என்பதற்கு அடையாளம் நடிகர் Vijay. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்ட விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நெல் மூட்டைகளை பாதுகாப்பான முறையில் பாதுகாத்து ஆலைகளுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரிய திட்டத்தை தமிழகத்தின் முதன் முதலாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் நம்முடைய ஒரத்தநாடு தாலுகாவில் நடுவூர் கிராமத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் சேமித்து வைக்கக்கூடிய கூரையுடன் கூடிய பாதுகாக்கப்பட்ட நெல் கான்கிரீட் தளத்துடன் கூடிய மேற்கூரை தரைகள் கட்டுவதற்கு நூற்றி எழுபது புள்ளி இருபத்தி ரெண்டு சுமார் நூற்றி எழுபது கோடி என்ற நிலையில் இது கட்டப்பட்டு இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் சென்னை கோட்டையில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. தமிழக மக்களையே வென்றெடுக்க முடியாத Vijay பாண்டிச்சேரி மக்களை வென்றெடுப்பேன் என்பது கூரை ஏறி கோழி பிடிக்காதவர் வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவேன் என்பதை போல அவர் தேர்தலில் இருக்கட்டும், முதலில் சில சில இடங்களில் வெற்றி பெறட்டும், அதன் பிறகு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கட்டும், அதன் பிறகு பாண்டிச்சேரி போகட்டும். ஆசைக்கு அளவில்லை என்பதற்கு அடையாளம் நடிகர் Vijay.